ஹாய், அனைவரும் நலமா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டைமுக்கு சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க, ஹெல்த்தியாக இருங்க. Have a nice day. Bye. நன்றி.
ஹாய், அனைவரும் நலமா? எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குதுங்க. ஒரு வீட்டில் 4 குழந்தைங்க இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு உடம்பு முடியாத போயிடுது. அந்த ஐயாவுக்கு ஏதோ தேவைப்படுது. அவங்க பிள்ளைங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு மகன் கேட்குறாங்க, நான் மட்டும்தான் உங்களுக்கு பிள்ளையா, அவங்களாம் என்ன ஆனாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அந்த மகன் ஒன்று என்ன யோசிக்கணும்னா, அந்த பிள்ளைக்கு எத்தனை அப்பா அம்மான்றதை அவன் யோசிக்கல. இந்த அப்பா அம்மாவுக்கு 4 குழந்தைங்க இருக்காங்க, ஓகே. ஆனால் அவனுக்கு எத்தனை அப்பா அம்மா இருக்காங்க அதை யோசிச்சா எந்த குழந்தையும் எந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க இல்லையா? கரெக்டு தானே? நம்ம அப்பா அம்மாவுக்கு எத்தனை குழந்தைங்கன்னா இருக்கட்டும்ங்க, ஆனால் நமக்கு ஒரு பெத்தவங்க தானே. இந்த ஜென்மத்தில் மட்டும்தானே நம்ம அவங்க கூட பிறந்திருக்கோம், அவங்க வயிற்றுல பிறந்திருக்கோம். அப்புறம் எதுக்கு இவ்வளோ ஏற்றத்தாழ்வு, அதுவும் பெத்தவங்க கிட்ட? இது கரெக்டா? நீங்கள் சொல்லுங்கள். Thank you. Hi, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குதுங்க. என்னென்னா, ஒரு வீட்டில் 2-3 பிள்ளைங்க இருக்காங்க பெற்றவங்களுக்கு அப்படின்னா, ஏட்ட போட்டு எதுக்கு வருது? அம்மாவுக்கு செலவு பண்ணணும், அம்மாவை போய் பார்க்கணும், அப்பாவுக்கு இதை வாங்கி தரணும், அதை வாங்கி தரணும். ஏன் நான் மட்டும்தான் அவங்க பிள்ளையா, மற்றவங்க பிள்ளை இல்லையா அப்படின்ற கேள்வியை தயவு செய்து கேட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் பெற்றவங்களுக்கு செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் பிள்ளைங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திரும்ப அதை உங்களுக்கு செய்யும்போது தாங்க மாட்டீங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு குடும்பத்தில் 4-5 பிள்ளைங்களும் இருக்காங்க, 2 பிள்ளைங்களும் இருக்காங்க. ஆனால் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் இந்த குழந்தைங்களுக்குள்ள இந்த ஏற்றத்தாழ்வு எங்கேருந்து வருதுங்க? பெற்றவங்க எல்லா குழந்தைகளையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. என்ன ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணுவாங்க பெற்றவங்கன்னா, ஒரு குழந்தை வந்து நல்லா ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருக்கும், இந்த குழந்தையால் இதை செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும். அந்த குழந்தைக்கு வந்து அது செஞ்சிடும் அப்படின்ற நம்பிக்கையில் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுருவாங்க. இன்னொரு குழந்தை கொஞ்சம் வீக்காக இருக்கும், அதில் எதுவுமே செய்ய முடியாது, அதுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னும் போது அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் குழந்தைங்களுக்குள்ளேயே இந்த பிரிவினை ஏன் வருதுன்னா, அவளை மட்டும் நீ ஏன் பார்க்குற, அவளுக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷல் கேர் கொடுக்குற, அப்படின்னா உன் பிள்ளை இல்லையா? இந்த சண்டை வந்து எல்லா குழந்தைங்களுக்குள்ளேயும் வருது. பெற்றவங்களை வந்து சில குழந்தைங்க இதை பொறுமையாகவும் கேட்குறாங்க, சில குழந்தைங்க கஷ்டப்படுத்தவும் செய்கிறாங்க. ஆனால் குழந்தைங்களாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பெற்றவங்களுக்கு ஒத்த பிள்ளை இல்லை, எத்தனை பிள்ளை இருந்தாலும் எல்லாம் ஒரே மாதிரி தான். குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மனப்பக்குவத்துக்கு அவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி தான் சில விஷயங்கள் மாற்றம் வருமே தவிர எந்த ஏற்ற தாழ்வும் குழந்தைங்களுக்கு நடுவில் எந்த பெற்றவங்களும் பார்க்க மாட்டாங்க. இதுதான் நிஜம். இது 100க்கு 100 உண்மை. அதை புரிஞ்சுக்கிட்ட வீட்டில் வந்து அவளுக்கு மட்டும் ஏன் செய்கிற, அவனுக்கு மட்டும் ஏன் செய்கிற, அவளை மட்டும் ஏன் வேலை வாங்க மாட்டுற, என்ன மட்டும் வேலை வாங்குற, இப்படின்ற ஏற்றத்தாழ்வு நிச்சயமாக வராது. இதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Have a nice day. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு பதிவு நான் கேட்டேன். என்னன்னா, ஒரு மின்மினி பூச்சி பறந்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருந்துச்சாம். அதை பார்த்து ஒரு பாம்பு அந்த பூச்சியை பிடிக்கணும் அப்படின்னு அது பின்னாடியே போய்கிட்டே இருந்துச்சாம். ஒரு ஸ்டேஜில் அந்த மின்மினி பூச்சி நின்றுட்டு, என்ன உனக்கு என்ன சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருமா, என்ன ஏன் துரத்துற அப்படின்னு கேட்டுச்சான். இல்லை, நீ குட்டியாக தான் இருக்க, உன்னை சாப்பிட்டா எனக்கு வயிறு நிறையாது, ஆனால் நீ பளபளன்னு இருக்க, இதுக்கு அதுக்கும் துரு துருன்னு மினுமினுன்னு இருக்க, அதை பார்க்க எனக்கு பிடிக்கல, அதனால உன்னை நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னுச்சான் அந்த பாம்பு. இந்த கதையில என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம நமக்கான வேலைகளை செஞ்சுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனால் நிறைய பேர் இருக்காங்க, இவங்க என்ன எப்பயுமே ஆக்டிவாக இருக்காங்க, எப்பவுமே ஹாப்பியாக இருக்காங்க, எப்பவுமே சிரிச்சுன்னு இருக்காங்க, அப்படியே பளிச்சுன்னு இருக்காங்க. இவங்களை ஏதாச்சும் பண்ணணும், இவங்களை அழ வைக்கணும், இவங்களை திட்டணும், இவங்களை அசிங்கப்படுத்தணும் எப்படின்னு யோசிக்கிற நிறைய மனிதர்கள் இருக்காங்களாம். அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்த மின்மினி பூச்சி என்ன பண்ணுச்சா, முடிஞ்சா பிடிச்சிக்கணும், மேலே பறந்துருச்சான். பாம்பால் பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. அதனால யாருன்னா எதுன்னா சொல்லட்டும், நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு, நம்ம போய்கிட்டே இருக்கணும். மின்மினி பூச்சி மாதிரி பறந்து போயிடணும். நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறத, நம்ம செய்யணும்னு நினைக்கிறத நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்கள நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றிக்க கூடாது. ஏற்றுனா நமக்கு டென்ஷன் மிச்சம். கரெக்டு தானே? நன்றி.
ஹிந்த். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சின்ன வயசுல குட்டீஸ் உங்களுக்கெல்லாம் அந்த டவுட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் குட்டீஸ், உங்கள் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட்டு எனக்கும் சின்ன வயசுல இருந்திருக்கு. என்னென்னு பார்க்கலாமா? நம்ம தேசிய கொடிக்கு பச்சை கலர் மேலே வருமா ஆரஞ்சு கலர் மேலே வருமான்ற டவுட்டு எனக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு. எங்கள் சார் வந்து தெளிவாக புரிய வச்சாங்க. எப்படி தெரியுங்களா? வாழை இலை பச்சை கலர், மேலே வெள்ளை சாதம் வெள்ளை கலர், அதுக்கு மேலே குழம்பு ஆரஞ்சு கலர். ஞாபகம் இருக்கா? எங்களுக்கு பசுமரத்தாணி போல பதிஞ்சிருச்சு. அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடிக்கு எந்த கலர் கீழே வரணும்? கிரீன். நன்றி.
17வது திவ்ய தேசம் பெருமாள் கோயில், என்ன ஒரு திருக்கண்ணபுரம். இது வந்து புஷ்கரணி நீர். ஓதவா போ தன் தெளிச்சுட்டு. புண்ணிய தீர்த்தம் புஷ்கரணி. இந்த குளம் மட்டுமே 3 ஏக்கரா 5 ஏக்கர் சொன்னாங்க. 3 ஏக்கரா சொன்னாங்க பாப்பா. சரி, தரிசனம் போகலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருக்கண்ணபுரம் வந்து பெருமாளை சேவிச்சாச்சு, தாயாரை சேவிச்சாச்சு, எல்லாரையும் சேவிச்சுட்டு இங்கே பாருங்கள் பெரிய குளம், எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். பாய், நன்றி காய்ஸ். இது எந்த ஊர் கூட்டிமா?
திருக்கண்ணபுரம்.
திருக்கண்ணபுரம். இது எந்த டிஸ்ட்ரிக்கு?
நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினமா? நாகப்பட்டினம். நன்றி. இந்த ஒத்த செம்பருத்தி இருக்குல்ல, இதோட அந்த 5 பெட்டல்ஸையும் தினமும் எடுத்து இப்படி மெனு தின்ட்டீங்கன்னா ஹார்ட்டுக்கு நல்லது, ஹீமோகுளோபின் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒத்த செம்பருத்தில் இது ஒரு ப்ளஸ் இருக்குது. நன்றி கைஸ்.
அதை என்ன பண்ணுறது?
தூக்கி போடலாம். ஹாய் கைஸ், இன்னொரு மருத்துவ குறிப்பு. இங்கே பார்த்தீங்களா, கொய்யா இலை, கொய்யா இலை துளிர் தினமும் 2 எடுத்து அப்படியே பச்சையாக மென்று சாப்பிட்டீங்கன்னா சுகர் பிபி சூப்பராக கண்ட்ரோல் ஆகும். சிலர் வந்து சீரகமும் கொய்யா இலையும் போட்டு கொதிக்க வச்சும் குடிப்பாங்க. ஆனால் இது பச்சையோட சேர்த்துன்றது இன்னும் பெனிஃபிட். நான் நிஜமாவே சாப்பிட்றேன். எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஆ காட்டுங்க.
நன்றி.